Praise the Lord. எனக்கா இத்தனை கிருப, என் மேல் அளவற்ற கிருப. எனக்கா இத்தனை கிருப, என் மேல் அளவற்ற கிருப. என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்னை மட்டும் கிருபை இன்று உயர்த்தி வைத்ததே. என்னை விட எத்தனை பேர் நல்லவனாக இருந்தும் என்னை மட்டும் கிருபை இன்று தேடி வந்ததே. உங்க கிருபை என்ன வாழ வைத்ததே, உங்க கிருபை என்ன பாட வைத்ததே, உங்க கிருபை என்ன வாழ வைத்ததே, உங்க கிருபை என்ன தூக்கி சுமக்குதே. எனக்கா இத்தனை கிருப, என் மேல் அளவற்ற கிருப. பயனற்ற நிலத்தை போல மறக்கப்பட்டவள் நான், அறுவடை காணாமல் கனிந்து போனவள் நான். பயனற்ற நிலத்தை போல மறக்கப்பட்டவள் நான், அறுவடை காணாமல் கனிந்து போனவள் நான். தரிசான என்னை தரிசனத்தை வைத்து அறுவடையை துவக்கி வைத்தவரே, உங்க கிருபை என்ன வாழ வைத்ததே, உங்க கிருபை என்ன பாட வைத்ததே, உங்க கிருபை என்ன வாழ வைத்ததே, உங்க கிருபை என்ன தூக்கி சுமக்குதே. தோல்வியின் ஆழங்களில் மூழ்கி போனவள் நான், வாழ்ந்திடும் நோக்கந்தனை இழந்து போனவள் நான். தோல்வியின் ஆழங்களில் மூழ்கி போனவள் நான், வாழ்ந்திடும் நோக்கந்தனை இழந்து போனவள் நான். அற்பமான என்னை அற்புதமாய் மாற்றி அற்புதங்கள் செய்ய வைத்தவரே, உங்க கிருபை என்ன வாழ வைத்ததே, உங்க கிருபை என்ன பாட வைத்ததே, உங்க கிருபை என்ன தூக்கி சுமக்குதே, உங்க கிருபை என்ன பாட வைத்ததே. எனக்கா இத்தனை கிருபை, என் மேல் அளவற்ற கிருபை. எனக்கா இத்தனை கிருபை, என் மேல் அளவற்ற கிருபை. என்னை விட எத்தனை பேர் நல்லவனாக இருந்தும் என்னை மட்டும் கிருபை இன்று உயர்த்தி வைத்ததே. என்னை விட எத்தனை பேர் நல்லவனாக இருந்தும் என்னை மட்டும் கிருபை இன்று உயர்த்தி வைத்ததே. உங்க கிருபை என்ன வாழ வைத்ததே, உங்க கிருபை என்ன பாட வைத்ததே, உங்க கிருபை என்ன தூக்கி சுமக்குதே, உங்க கிருபை என்ன வாழ வைத்ததே. Thank you.